ஸோ அனிமேஷனில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி 2D இருக்குது, 3D இருக்குது, விஎஃப்எக்ஸ் மூவி ரிலேட்டட் ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. பட் இப்போ நாங்கள் எங்களோட சைடில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 2D ரிலேட்டடான ஒர்க் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சேம் டைம்ஸ் இப்போ இந்த 2Dயோட ப்ராசஸ் எப்படி நம்மளுக்கு போகும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோரி போர்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸ்டோரி போர்டு பண்ணுவோம், அதுக்கு ரிலவெண்ட்டான கேரக்டர்ஸ் ரெடி பண்ணணும், ப்ளஸ் அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் ரெடி பண்ணணும். இப்போ எங்களோட சேனலில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய மாதிரி எல்லா விஷயத்தையுமே அதாவது யூனிவர்சல் எல்லாமே. இந்த மாதிரி ஒரு ஒரு டெக்ஸ்ட்டுக்கும் நம்ம தனித்தனியாக அனிமேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் முடிஞ்சோடனே எப்போதும் போல் நம்ம லோகோ அந்த டைமிங்கில் அப்பியர் ஆகிற மாதிரி ஆடியோ ஒர்க்கெல்லாம் நம்ம வந்து காம்போசிட்டில் வந்து ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வச்சு ஒர்க் பண்ணிடுவோம்.
I Tamil திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹரிணி. லிஃபோ டெக்னாலஜிஸ் அனிமேஷன் டைரக்டர் திரு GK Narayanan இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
என்னோட பேச்சுலர் டிகிரி வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அனிமேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஒரு ஒரு கம்பெனியும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே வந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரோல்லேருந்து என்னோட லைஃப் ஸ்டார்ட் ஆனிச்சு, என்னோட ட்ராவல். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கம்பெனி சேஞ்ச் ஆகுறப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மாறுறப்போ அதுக்கேற்ற மாதிரி என்னோட டெவலப்மெண்ட் அதிகமாக இருந்தது. ஸோ நான் இப்போ கடைசியாக இப்போ இந்த லிஃபோ டெக்னாலஜிஸ்ன்ற கம்பெனியில் அனிமேஷன் டேரக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சார், இப்போ உங்கள் கம்பெனியில் என்னென்ன ஒர்க் போயிட்டுருக்கு சார்?
இப்போ இந்த கம்பெனி வந்து லிஃபோ டெக்னாலஜி வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு பார்ட் ஆஃப் ஏரியாவாக நாங்கள் வந்து அனிமேஷன் சம்மந்தப்பட்ட குழந்தைங்களுக்கு ரிலேட்டடான அனிமேஷன்ஸ், பட் அந்த மாதிரி செக்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ், எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்போ அனிமேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, like 2D, 3D animation and விஎஃப்எக்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எது யூஸ் பண்ணுறீங்க சார்? அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஓகே, இப்போது அனிமேஷனில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி 2D இருக்குது, 3D இருக்குது, விஎஃப்எக்ஸ் மூவி ரிலேட்டட் ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. பட் இப்போ நாங்கள் எங்களோட சைடில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 2D ரிலேட்டடான ஒர்க் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த அப்கிரேட் எங்கள்கிட்ட இருக்குது பிளான். பட் இப்போ 2Dயில் தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கம்பெனியோட ப்ராடக்ட் ரிலேட்டட் அனிமேஷன், ப்ராடக்ட் எப்படி டெலிவரி பண்ணுறோம், அந்த மாதிரி இந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணுறோம், அதில் என்னென்ன டெக்னிக்கல் விஷயங்களை நம்ம டெவலப் பண்ணி காமிக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து 2Dயில் பண்ணி காமிக்கிறோம். சேம் டைம்ஸ் இப்போ இந்த 2Dயோட ப்ராசஸ் எப்படி நம்மளுக்கு போகும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோரி போர்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸ்டோரி போர்டு பண்ணுவோம், அதுக்கு ரிலவெண்ட்டான கேரக்டர்ஸ் ரெடி பண்ணணும், ப்ளஸ் அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் ரெடி பண்ணணும். அது எல்லாம் முடிச்சிட்டோன்னா first pre production, production, post production அப்படின்ற ஒரு 3 டெவலப்மெண்ட் பார்ட் இருக்குது. அதில் ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பிளானிங், என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு உண்டான கேரக்டர்ஸ், ஸ்டோரி போர்டு இன்க்ளூட் ஆகிடும். அதுக்குள்ளேயே ஆடியோ எந்த மாதிரி நம்மளுக்கு வரப்போகுது, அதெல்லாமே ப்ரீ ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து. ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதை டெவலப் பண்ணுறது, அந்த கேரக்டரை வச்சு அந்த பேக்ரவுண்டை வச்சு அதில் அனிமேஷன் என்ன பண்ணலாம், விஎஃப்எக்ஸ் என்ன பண்ணலாம்னு சொல்லி அந்த ப்ரொடக்ஷன் லெவலில் முடிஞ்சிடும். போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நம்ம போகிறப்போ அதை வந்து ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி எடுக்கணும். அதில் விஎஃப்எக்ஸ் ஆட் பண்ணுறது, சேம் டைம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்டெல்லாம் என்னென்ன பண்ணணும், என்ன எஃபெக்ட் அதில் ஆட் பண்ணணும், சவுண்ட் எஃபெக்ட்டில் அதில் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் எல்லாமே ஆட் பண்ணால் தான் லாஸ்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அவுட்புட்.
சார், இப்போ 2D work பண்ணுறேன்னு சொன்னீங்க. அதில் இப்போ நீங்கள் கரெக்டாக என்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ அதை பற்றி ட்ரீம் ப்ராஜெக்ட் ஏதாவது இருக்கா கொஞ்சம் டீட்டெயில்?
இருக்குது. அது என்னதுன்னா இப்போ ஆக்சுவலாக லீபாப்பா அப்படின்ற ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணியிருக்கோம். யூடியூப் சேனல் தான். அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய மாதிரி அனிமேஷனில், 2D அனிமேஷனில், அதாவது எப்படி சொல்கிறதுனா பெரியவங்களும் அதை பார்த்தா ஃபன்னாக இருக்கணும், அதே நேரத்தில் குழந்தைங்க அட்ராக்ட் ஆகணும். ஸோ அந்த மாதிரியான ப்ராஜெக்டை வந்து குழந்தைங்களுக்கு இன்ஃபர்மேஷன், இப்போ ஏதாவது ஒரு லைக் ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு அனிமல், ஒரு ஃப்ரூட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து என்ன பண்ணுறோம்னா அதை வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கணும். அதோட நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக இருக்கும், குட் அண்ட் பேட். அது எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு 2Dயை வந்து நாங்கள் வந்து டெவலப் பண்ணி அதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், என்ன ஸ்பெஷல் சார் உங்கள் சேனலில்?
இப்போ எங்களோட சேனலில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய மாதிரி எல்லா விஷயத்தையுமே அதாவது யூனிவர்சல் எல்லாமே. இப்போ வந்து ஒரு லைக் ஒரு விஷயம் அனிமல்னு செக்மெண்ட்டை பிரிக்க முடியாது. நம்ம எதை பற்றி வேணாலும் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதாவது ஒரு ட்ரீயாக இருக்கட்டும், ஒரு பேர்டாக இருக்கட்டும், ஒரு அனிமலாக இருக்கட்டும், ஸ்டோனாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரூட்டாக இருக்கட்டும், அதில் என்னென்ன இருக்குது, அது எந்தெந்த விதத்தில் யூஸ் ஆகுது, யூஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்றத கரெக்டாக பிரித்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இது வந்து எல்லா ஏஜ் ஜென்ருக்கும் புரிகிற மாதிரி 2D அனிமேஷனில் நாங்கள் அந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுதான் போயிட்டு இருக்கு. சேம் டைம்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு, அதாவது 1 to 5 years 3 years அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்காக Rhymes அந்த மாதிரி விஷயங்கள் கூட இப்போ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேபி அப்கமிங் மந்தில் நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கிறோம்.
சார், இப்போ ஒரு வீடியோ டியூரேஷன் எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
இப்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு 2D animation வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டீம் தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். அதை ஈஸியாக எல்லாராலையும், எல்லாருன்னா ஒருத்தவங்களால முடிக்க முடியாது கண்டிப்பாக, அதுக்கு ஒரு டீம் வேணும். ஸோ அந்த டீமில் வந்து ஒரு 4 to 5 members, ஒரு சின்ன ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2-3 மெம்பர்ஸாவது இருக்கணும். ஒரு ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மெம்பர்ஸ், அது மாதிரி ஒரு 15 மெம்பர்ஸ் இருந்தால் தான் 2 மினிட்ஸ் வீடியோவாவது நம்மளால் ஒரு 15 டேஸ்க்குள்ளே நம்மளால் பண்ண முடியும் நல்ல குவாலிட்டியில். அதாவது நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டுக்கு பண்ணணும்னா ஒரு 15 டேஸாவது நம்மளுக்கு எடுக்கும்.
சார், இந்த லீபாப்பா அனிமேஷன் சொல்லியிருக்கீங்க. சார், இது வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு ஆப்ஜெக்டை எடுத்துக்கிறோம். அந்த ஆப்ஜெக்ட் எடுத்தோன்னே முதல்ல R&D பண்ணுவோம். அந்த ஆப்ஜெக்ட் அதாவது ரெலவெண்ட்டாக ஒரு அனிமலே எடுத்துக்கிறோம்னா அந்த அனிமலை பற்றி ஃபுல்லாக R&D பண்ணிவிட்டு அந்த அனிமல் அதோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, எக்ஸாம்பிளுக்கு அது எப்படி லைஃப் வந்து ட்ராவல் பண்ணுது, அதோட நிறைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குது, அதாவது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் ஈஸியாக புரியணுன்ற மாதிரி முதல் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவோம். ஸோ அந்த ஸ்கிரிப்டை வந்து ஆடியோவுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த ஆடியோ வந்தோடனே அதுக்கேற்ற மாதிரி ஆடியோ எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதை வச்சு ஸ்டோரி போர்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த ஸ்டோரி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா விஷுவலில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத முதவே ஸ்டோரி போர்டில் ப்ரீ பிளான் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அதில் வந்து செகண்ட் லெவல் கேரக்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும். இப்போ நம்ம வந்து சொன்ன லைக் ஒரு டைகரை பற்றி நான் பேச போகிறேன்னா அந்த டைகரை வந்து எல்லா ஆங்கிளையும் நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். அதோட என்ன என்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம பண்ண போகிறோம்னு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கோமோ அந்த ஸ்கிரிப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கேரக்டர் டிசைன்ஸ் ரெடி பண்ணிக்கிறணும். அதை வந்து 2Dயில் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து 2D அசட்டாக ரெடி பண்ணிடுவாங்க. சேம் டைம்ஸ் அதுக்கு ரெலவெண்ட்டாக இருக்கிற பேக்ரவுண்ட்ஸ், அது எல்லாமே வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அனிமேஷன்ஸ். இப்போ நம்ம பண்ண கேரக்டர்ஸ் அதோட பேக்ரவுண்ட் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி, அதோட பர்ஸ்பெக்டிவ்லேருந்து அது எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதோட லைட்டிங் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் அனிமேஷன் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த அனிமேஷன் முடித்த உடனே போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு போகும். அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, அதை நம்ம பண்ண அனிமேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒரு கலெக்ட் பண்ணி அது எல்லாமே கம்போஸ் பண்ணிக்கிட்டு அதில் வந்து தேவையான இடத்துல விஎஃப்எக்ஸும் ஆடியோ எஃபெக்ட்ஸும் அடிஷ்னலாக சேர்க்க வேண்டியது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதோட அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வெளியிலேருந்து ஒரு ஃபுல் மூவியாக எடுத்துருவோம். அதுவும் மேக்ஸிமம் எங்களால் வந்து ஒரு 2 to 2.5 minutes தான் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து நம்மளால் வந்து அந்த டீட்டெயிலை வந்து காட்ட முடியாது அதிகமாக. எதுக்குன்னா அதோட 2D process ரொம்ப அதிகம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு 15 டேஸ் ப்ராஜெக்ட்னா அதுக்கு வந்து 2லேருந்து ஒரு மேக்ஸிமம் 3 மினிட்ஸ் அதுக்குள்ளே அந்த ப்ராஜெக்ட்டை நாங்கள் முடிச்சிருவோம் 15 டேஸில்.
சார், நீங்கள் ரிலீஸ் பண்ண வீடியோவில் எது பெரிய ரீச் கொடுத்தது உங்களுக்கு?
நிறைய வீடியோஸ் வந்து நம்ம நிறைய நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் கொடுக்குறோம். பட் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பென்குயின் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணியிருந்தோம். பட் அது வந்து நல்ல ரீச் கொடுத்தது. நிறைய விஷயம் வந்து நிறைய பேர் பிடிச்சிருந்தது அந்த வீடியோ. ஸோ அது நிறைய பேர் பார்த்துருந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சஜஷன் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க நல்லா இருக்குது அப்படி.
சார், நீங்கள் சொன்னது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ நீங்கள் அனிமேஷன் பண்ணது நாங்கள் நேரில் பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. ஸ்டூடியோவில் ஒர்க் போயிட்டு இருக்கு, நீங்கள் லைவாகவே அதை பார்க்கலாம். இனிஷியலாக நம்மளோட லோகோ அனிமேஷன் எப்படி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லீபாப்பாவோட லோகோவோட ஒரு ஒரு லெட்டரையும் தனித்தனியாக நம்ம அனிமேஷன் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. இந்த அனிமேஷன் முடிஞ்ச உடனே அதிலிருந்து வந்து நம்மளோட கேரக்டர்ஸ், அந்த லோகோ கேரக்டர், சின்ன கேரக்டர், அதாவது அந்த பேபி கேரக்டர், இந்த கேரக்டரோட அப்கிரேட் வெர்ஷன் தான் நம்மளோட சேனலோட ஆங்கராக வந்து பேசுகிறது, சப்ஜெக்ட் எல்லாமே பேசுகிறது. அதோட கேரக்டர் மினியேஷன் வெர்ஷன் தான். இது வந்து ஒரு ஒரு பார்ட்டும் வந்து ஒரு ஒரு கேரக்டரும் தனித்தனியாக நம்ம அனிமேஷன் பண்ணியிருக்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா இது கேரக்டர், அந்த கேரக்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதோட தனி அனிமேஷன், இது செப்பரேட்டாக இருக்கும் இந்த அனிமேஷன். இந்த அனிமேஷனுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பாத் டப்லேருந்து வெளில வர்ற மாதிரி. அதே மாதிரி இந்த வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தனி பார்ட்டு தான். இது வந்து ஒரு ஒரு ஃப்ரேமாக நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த டெக்ஸ்ட் அனிமேஷனும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் லெட்டரும் தனித்தனியாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லெட்டரும் தனி அனிமேஷன். ஆக்சுவலாக இது எல்லுன்ற லெட்டர் மட்டும் இந்த லேயரில் தனியாக ஒர்க் ஆகிட்ருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு டெக்ஸ்ட்டுக்கும் நம்ம தனித்தனியாக அனிமேஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் முடிஞ்சோடனே எப்போதும் போல் நம்ம லோகோ அந்த டைமிங்கில் அப்பியர் ஆகிற மாதிரி ஆடியோ ஒர்க்கெல்லாம் நம்ம வந்து காம்போசிட்டில் வந்து ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வச்சு ஒர்க் பண்ணிடுவோம். இந்த கேரக்டர் தான் நம்ம தனித்தனியாக நம்ம அனிமேஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த அனிமேஷன் பண்ண கேரக்டர் தான் கடைசியாக லோகோவாக க்ரியேட் பண்ணுற மாதிரி முடிச்சிருக்கோம் நம்ம.
சார், நீங்கள் அனிமேஷன் பற்றி நிறைய சொன்னீங்க. ஸோ இது வந்து மற்றவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க கற்றுக்க முடியுமா?
கண்டிப்பாக கற்றுக்கலாம். இப்போ லிஃபோ டெக்னாலஜிஸில் வந்து ஒன் ஆஃப் the சப்டிவிஷனாக லிஃபோ training institute அப்படின்ற ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து நீங்கள் மற்ற சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட கோர்ஸோடு சேர்த்து நீங்கள் அனிமேஷன் கோர்ஸும் எடுத்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு லைவ் ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும் நம்ம அதிலே செஞ்சு காமிச்சிருவோம்.
நீங்கள் சொன்ன தகவல்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு சார். லைவாக அனிமேஷன் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அப்கமிங் ப்ராஜெக்ட்க்கு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.